Hello guys, welcome our Vicky Moni channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னா முக்கியமான முக்கியமான வீடியோ இது. இருட்டில் இருக்குன்னு பார்க்காதீங்க, பட் கரண்ட் இல்லை அந்த டைமில், செம்ம மழை வேறு. உங்களுக்காகவே இந்த வீடியோ எடுத்தேன். குழந்தை இல்லாதவங்களுக்காக இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்ன வீடியோனா, குழந்தை இல்லாமல் இருக்காங்க ஒரு அக்கா, அவங்களுக்காக இந்த படையல் வச்சோம். இது வந்து இச்சார் சாமின்னு சொல்லுவாங்க. இச்சார் இருக்கவங்க, இச்சார் சாமி இருக்கவங்க அவங்க மட்டும்தான் வரணும். அந்த வீட் இச்சார் சாமி கும்பிட்றவங்க அவங்க மட்டும்தான் வருவாங்க, மிச்சம் யாருமே வர மாட்டாங்க. பெரிய சாமி ஒன்று வச்சுருவாங்க. இருபத்தோரு சாமி மண்ணால் பிடிச்சி நடுவில் குழி நோண்டி ஃபுல்லுத்துக்கும் பூவு தனித்தனியாகவே வைப்பாங்க. வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, கற்பூரம், நூல் சுற்றி தனியாக வைப்பாங்க. அப்புறம் வந்து பொங்கல் வந்து பண்ணுவாங்க இதுக்கு பிரசாதமாக. அப்புறம் சாம்பார், கருவாட்டு குழம்பு அது மாதிரி பண்ணி ஃபுல்லாகவே நூல் சுற்றுவாங்க அந்த சாமிக்கு. அப்புறம் வந்து மாவிளக்கு அது எல்லாமே தனித்தனியாக வச்சு வத்தி, கற்பூரம், அப்புறம் வந்து சூப்பராகவே பண்ணாங்க. இந்த மாதிரி பண்ணி அந்த நூல் கண்டு எல்லாமே வந்து ஃபுல்லாக அது உள்ளே போட்டுருவாங்க. இந்த மாதிரி அந்த அக்கா கும்பிட்டாங்க. பட் இது சாமிக்கு வாங்கிட்டு வர்றது எல்லாமே தனியாக வச்சுருவாங்க, வீட்டு உள்ளேருந்து எதுவும் எடுக்க மாட்டாங்க. பட் மீந்தாலும் அந்த குழி இருக்குல்ல, பிரசாதம் எது எல்லாமே சப்போஸ் எக்ஸ்ட்ரா வாங்கின்னு வந்த வெல்லமாக இருக்கட்டும், வாழைப்பழமாக இருக்கட்டும், எதுவுமே வந்து மிச்சம் வைக்கவே இரவு தங்க விட மாட்டாங்களாம். அந்த குழி உள்ளே போட்டுருவாங்க. ஃபுல்லாக வேண்டிட்டு அந்த அக்கா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நானும் வேண்டிக்கிட்டேன், குழந்த கிடைக்கணும், எல்லாருக்கும் குழந்த கிடைக்கணும், முக்கியமாக அழுதுகிட்டே இருந்தாங்களாம், அவங்களுக்கு குழந்த கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் ஒருத்தவங்களுக்கு ஐயனாரப்ப சாமி வந்துச்சு. அதையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பாருங்கள் நீங்களே. இருட்டுலேயும் செம மழைங்க. இது முடிஞ்ச அப்புறம் அவ்வளோ மழை. நாங்கள் வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டு டேவை முடித்தோம். நல்லபடியாக நாங்கள் சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் தான் செம்ம மழை, நீங்களே பார்த்தா தெரியும், செம்ம மழை பெஞ்சுது. சாமியும் ஊர்வலம் போய் வந்தது. சாமிக்கு கூட தீபார்த்தனை காமிக்க முடியல. இந்த ரிச்சுவல்ஸ்லாம் நைட்டு தான் பண்ணுவாங்களாம், அதனால் நைட்டு தான் நாங்கள் பண்ணோம். நல்ல வேளை மழை வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்ட அப்புறம் மழை வந்தது. நீங்கள் வந்து குழந்த இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வைக்காதீங்க யாரையுமே. கண்டிப்பாக அவங்களுக்குன்னு ஒரு குழந்த இருக்கும். யாரையுமே எதுவுமே தப்பாக சொல்லாதீங்க. அவங்கள ஒரு அன்பாக பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே அன்பாக இருங்க, ஓகேவா? அப்போவே உங்களுக்கு ஒரு குழந்த இருக்கும். நீங்கள் இது மாதிரி சண்டை போடாமல் எல்லாருமே ஒத்துமையாக இருக்கணும். குழந்த இல்லைன்னு சொல்லிட்டு மருமவ மருமகளை வந்து யாரும் திட்டாதீங்க. அவங்களுக்குன்னு ஒரு குழந்த எப்பயாச்சும் வரும். நீங்கள் வந்து அவங்கள ஃபீல் பண்ண வச்சு ரொம்ப அஃபெக்ட் ஆகி அந்த குழந்த நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தால் தானேங்க குழந்த கூட கிடைக்கும். நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஃபஸ்ட்டு அவங்கள வந்து எதுவுமே இது பண்ணாதீங்க. உங்கள் குழந்த இல்லை குழந்த இல்லை சொல்லி காமிக்காதீங்க. அந்த இந்த இது ஃபீலிங்ஸ் உள்ளே நீங்கள் போக வைக்காதீங்க, புரிஞ்சுதா? எல்லாருக்கும் நல்லபடியாக குழந்த கிடைக்கணும். அப்புறம் வந்து நைட்டு சாமி ஊர்வலம் வந்துச்சு. அப்புறம் சாமி நல்லபடியாக கும்பிட்டு டே வந்து எத்தனை மணிக்கு சாமி வந்துச்சுன்னா டுவெல் தேர்ட்டி இருக்கும். எப்படியும் நைட்டில் தான் வரும் சாமி, டுவெல் தேர்ட்டி இருக்கும். நல்லபடியாக சாமி கும்பிட்டு டேவை முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விக்கி மோனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.